உங்கள் லைஃப்பில் இருக்கவங்க உங்களை கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்களா? நீங்கள் அவங்க கிட்ட சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைப்பீங்க, அவங்களால அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆவீங்க. இந்த விஷயம் அடிக்கடி உங்களுக்கு நடக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் பேர் Dr. Shyam Ragav, நான் ஒரு psychologist. Let's get started. Okay, topic குள்ளே போகிறதுக்கு முன்னாடி please subscribe to Mental Biceps channel. நான் ஒரு ஃபுல் டைம் ஜாபை ஜகிள் பண்ணிட்டு இந்த மாதிரி கண்டென்ட் மேக் பண்ணிட்டு இருக்கேன். So your support means a lot to me. உங்கள் லைஃப்பில் இருக்கவங்க உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை மீட் பண்ணாததுனால நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டே இருக்கீங்க? இந்த ப்ராப்ளம்க்கு ஒரு பெரிய ரீசன் இருக்குது. அந்த ரீசன் என்னன்னா, உங்கள் லைஃப்பில் இருக்க பீப்புள் உங்கள் லைஃப்பில் என்ன ரோலை ப்ளே பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியலை. நான் திரும்ப சொல்கிறேன், மற்றவங்க உங்கள் லைஃப்பில் என்ன ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு அவேர்னஸே இல்லை.
எங்களை பார்த்துட்டு இருக்கீங்களாடா, யாரா நீங்களாம்?
பீப்புள் உங்களோட லைஃப்பில் என்ன ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா, if you don't know why you need them, என்ன பண்ண ஆரம்பிப்பீங்கன்னா அவங்களோட ரோலை தாண்டி அவங்க கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓகே, இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் புரியிற மாதிரி ஒரு அனாலஜி வச்சு நான் சொல்கிறேன். இப்போது உங்களை நீங்கள் ஒரு ராஜாவாக நினச்சிக்கோங்க. உங்கள் லைஃபுக்கு நீங்கள் தான் ராஜா. இப்போ இமேஜின் பண்ணிக்கோங்க, நீங்கள் உங்களோட சிம்மாசனத்தில் உங்களோட கோர்ட் ரூமில் உட்காந்துருக்கீங்க. இப்போது உங்களுக்கு எதிரில் அந்த சபையில் உங்கள் எம்பையரோட எல்லா மினிஸ்டர்ஸும் உட்காந்துருக்காங்க. உங்களுக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு மினிஸ்டரும் உங்களோட எம்பையருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இப்போ ஒரு மினிஸ்டர் இருக்காங்கன்னா அவங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்சார்ஜாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா மினிஸ்டர்ஸும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்சார்ஜாக இருக்காங்க. அவங்கெல்லாம் ரொம்ப வேல்யூபிள். The same way அவங்களோட ஒப்பீனியன், அவங்களோட வேலிடேஷன் இதெல்லாம் ரொம்ப வேல்யூபிள். உங்களோட லைஃபுங்கிற இந்த கோர்ட் ரூமில் நீங்கள் ராஜாவாக உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி இத்தனை மினிஸ்டர்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த மினிஸ்டர்ஸ்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் இருக்கிற பீப்புள். நீங்கள் அடிக்கடி யார் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறீங்களோ, அப்பப்போ யார் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறீங்களோ, எல்லாருமே வந்து மினிஸ்டர்ஸாக உட்காந்துட்டு இருக்காங்க. And all these people are very important. அவங்கவுங்களுக்கு உங்கள் லைஃப்பில் ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. இதில் யாரெல்லாம் இருப்பாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கிளாஸ்மேட்ஸ், உங்கள் கலீக்ஸ், அப்புறம் உங்களுக்கு முடி வெட்டுறவர், அப்புறம் உங்கள் பால்காரர் எல்லாருமே இருப்பாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த லிஸ்ட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே உங்கள் லைஃப்பில் ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு ரோல் இருக்குது. பட் அந்த ரோல் என்னன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க. எனக்கு முடி வெட்டுறவர் எனக்கு ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். அட் the same time என்னோட classmate could just be a classmate. ஒவ்வொருத்தங்க கூடயும் எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்க போறீங்கன்னு நீங்கள் தான் முடிவு பண்ண போறீங்க. அண்ட் அவங்கவுங்களுக்கு ஒரு அசைன் ரோல் இருக்குது. இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து ரொம்ப மெக்கானிக்கலாக இருக்குது, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆக்சுவலி அந்த மாதிரி கிடையாது. Because அதை நீங்கள் ஏற்கனவே ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கு இப்போ ஃபினான்ஷியல் ஹெல்ப் வேணும்னா நீங்கள் சில பேர்கிட்ட மட்டும் தான் கேட்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு அட்வைஸ் வேணும்னா நீங்கள் அந்த நேச்சர் ஆஃப் அட்வைஸை பொறுத்து சில பேர்கிட்ட மட்டும் தான் கேட்பீங்க. ஏன் உங்களோட பேரண்ட்ஸே கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களோட அம்மா கிட்டேருந்து உங்களுக்கு இருக்கிற நீட்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதே சமயம் உங்கள் அப்பா கிட்டேருந்து உங்களுக்கு இருக்கிற நீட்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும்.
கண்டபடி தூங்காதே, போடா.
போடா.
வணக்கம் அரசே.
ஸோ ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு கம்பார்ட்மெண்டலைசேஷன் ப்ராசஸை நீங்கள் அன்கான்ஷியஸாக பண்ணிகிட்டே தான் இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா அதை கான்ஷியஸாக பண்ண சொல்கிறேன். ஸோ உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கிற உங்கள் லைஃப்பில் இருக்கிற எல்லா மினிஸ்டர்ஸ் கிட்டே இருந்தும் ஒரே மாதிரி வேலிடேஷனை நீங்கள் எதிர்பார்க்கறது it's very unfair. அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு இருக்கிற ரோலை இன்னொருத்தங்களை ப்ளே பண்ண சொல்கிறது கரெக்ட் இல்லை. இப்போ உங்களோட பாஸ் கிட்ட இருந்து நீங்கள் ஒரு நல்ல ஹஸ்பண்டாக இருக்கிறதுக்கான ஒரு வேலிடேஷன் நீங்கள் சீக் பண்ணுறீங்கன்னா it makes no sense. இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிளில் இந்த அப்சர்டிட்டி வந்து ரொம்ப கிளியராக உங்களுக்கு தெரியுது. பட் ஜென்ரலி ஸ்பீக்கிங் உங்கள் லைஃப்பில் ஒவ்வொருத்தங்க கிட்ட இருந்தும் உங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து கிளியராக டிஸ்டிங்டாக நீங்கள் செட் பண்ணணும். அதே மாதிரி அவங்க கிட்டேருந்து உங்களுக்கு தேவைப்படுற வேலிடேஷனையும் நீங்கள் கிளியராக டிஃபைன் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் இருக்கவங்க கிட்ட நீங்கள் இன்னும் கைண்டாக இருப்பீங்க, அவங்கள இன்னும் ரெஸ்பெக்ட் பண்ணுவீங்க அண்ட் அவங்களோட ரோலை வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. The same way அவங்களும் வந்து உங்ககிட்ட கைண்டாக இருப்பாங்க, உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க அண்ட் உங்களோட ரோலையும் வந்து அவங்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி ப்ரெஷர் ரொம்ப கம்மியாக ஃபீல் ஆகும். It is unfair for you to expect a person to overplay their role in your life. But in case அவங்க வந்து அவங்களோட ரோலை தாண்டி வந்து உங்கள் லைஃப்பில் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் உங்களுக்கு வந்து வேலிடேஷன் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அது எக்ஸ்ட்ரா நீங்கள் புரிஞ்சுக்கணுமே தவிர அதை டிஃபால்ட்டாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அவங்க பண்ணுற எக்ஸ்ட்ராவான விஷயத்துக்கு வந்து நீங்கள் தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். Bottom line, don't take them for granted. மற்றவங்களோட ரோலை வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் கிளியராக டிஃபைன் பண்ணுறதுக்கு இன்னொரு மேஜர் அட்வான்டேஜும் இருக்குது. இப்போது உங்கள் முன்னாடி வந்து இத்தனை மினிஸ்டர்ஸ் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து எல்லாருமே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இன்சார்ஜாக இருக்காங்க. ஸோ ஒருத்தங்க வந்து சப்போஸ் அவங்களோட ரோலை வந்து சரியாக ப்ளே பண்ணல, இல்லை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவங்க உங்கள் லைஃப்பை வந்து விட்டு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சுன்னா அவங்கள வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது யோசிச்சு பாருங்கள், இப்போ நான் சொன்ன இந்த சிஸ்டமில் வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் ராஜாவாக உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்கள் முன்னாடி ஒரு கோர்ட் ரூம் இருக்குது அண்ட் அந்த கோர்ட் ரூமில் இத்தனை மினிஸ்டர்ஸ் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்கவுங்க ரோல் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு இருக்குது. ஓகே, ஸோ இப்போ யாருக்காச்சும் அவங்க ரோலை வந்து ப்ளே பண்ண விருப்பம் இல்லை, இல்லை ப்ளே பண்ண முடியலை, இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் உங்கள் லைஃப்பை விட்டு அவங்க போகிற மாதிரி ஆகுது அப்படின்னா அதே ரோலுக்கு வேற ஆளை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நீடை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு வந்து வேற ஆளை தேடுறது வந்து it be very easy because you're not relying on one person too much. இதுக்கு மாறாக நீங்கள் ஒருத்தங்க மேலே ரொம்ப அதிகமாக டிபெண்ட் ஆகிறீங்க அப்படின்னா அவங்களால அவங்க ரோலை ப்ளே பண்ண முடியல, இல்லை விருப்பம் இல்லாமல் இருக்குது, இல்லை உங்கள் லைஃப்பை விட்டு போகிறாங்கன்னா யூல் பி டெவஸ்டேட்டட். ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னதான் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ராஜா மற்றவங்களாம் மந்திரி நீங்கள் பார்த்தா கூட அந்த ஒவ்வொரு மந்திரிக்கும் ஒரு இண்டிவிஜுவல் லைஃப் இருக்குது. இப்போது அவங்க வந்து அவங்களோட டைம் அண்ட் எனர்ஜியை வந்து உங்களுக்காக ஒதுக்குறாங்க அப்படின்னா you should be grateful for it, you should respect it. But before that, respect your own time and energy. Don't let anyone control it. Alright, we've come to the end of the video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் போடுங்க. And also please subscribe to Mental Biceps channel. Until next time, bye.